Welcome back serial lovers. பாட்டியும் ரேவதியும் பொண்ணு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா திடீர்னு பார்த்தா சாமுண்டேஸ்வரி கண்ணு நீட்டிறாங்க, மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு பாட்டி ஒரு சவால் விடுறாங்க பாருங்க. அதை பத்தி டீட்டெயிலா இந்த ஸ்பாய்லர் எபிசோடு ப்ரொமோ ப்ரிடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, அப்படியே லைக்கையும் தட்டி விட்டுருங்க. பாட்டி வந்ததை பார்த்து எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஷாக்கா தான் ஆகுறாங்க. இப்போ எதுக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்க, வந்து ஓவரா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி கேக்குறாங்க. என் பேரனுக்கு என்னோட பேத்திய பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க பரமேஸ்வரி பாட்டி. இதை கேட்டோன்னே எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. இது என்னடா புதுக்கதை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா சந்திரகலா இருக்காங்களா, என்னடா இது, இந்த கிழவி மறுபடியும் வந்து ஒட்டிக்கும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ரேவதி ஒரே குழப்பமாயிருது, என்னடா இது பாட்டி வேற வந்து பொண்ணு கேக்குறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் இது பாட்டினே தெரிஞ்சது ரேவதிக்கு, அதுக்குள்ள வந்து உங்க பொண்ணு கேக்குறாங்க, நான் மகேஷை வேற லவ் பண்றேன், இப்ப என்ன பண்றது அப்படின்னு ஒரே குழப்பத்துல போயிடுறாங்க ரேவதி. என் வீட்டுக்கே வந்து என்கிட்டயே அதிகாரமா நீ பொண்ணு கேக்குறியா, முதல்ல கிளம்பு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க. அதுக்கு பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரி நான் போக முடியாது அப்படிங்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, ஆனா கேட்க மாட்டேங்கிறாங்க. என் பேரனுக்கு நீ பொண்ணு கொடுப்பேன்னு சொன்னாதான் நான் போவேன், இல்லாட்டி போக மாட்டேன். அதே மாதிரி என் பயத்திகளை எல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீ என்னதான் கெஞ்சி கூத்தாடி கேட்டாலும் சரி, சண்டை போட்டு கேட்டாலும் சரி, எனக்கு அதை பத்தி don't care. இந்த ஜென்மத்துல உங்க குடும்பமும் எங்க குடும்பமும் சேர்றதுக்கு சான்ஸே இல்லை, உன் பேரனுக்கு நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அகிலாண்டேஸ்வரி சொல்லிடுறாங்க. கூட பாட்டி கூட வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் சொல்றாங்க, என்னம்மா நீ 25 வருஷமா அவங்க பையனையும் பேத்திகளையும் மருமகளை யாரையுமே பார்க்காமயே வந்துட்டாங்க, அதுவும் அவங்களுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும், இன்னமும் 25 வருஷமா எதுக்குமா பகைய வச்சுக்கிட்டு இருக்கீங்க, பகை எல்லாத்தையுமே மறந்துட்டு எல்லாம் ஒன்னா சேருங்க, பாட்டியோட பேரனுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதான் என்னம்மா, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அகிலாண்டேஸ்வரி சொல்றாங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் விட்டு கொடுக்க முடியாது, இந்த ஜென்மத்துல என் குடும்பமும் அவங்க குடும்பமும் ஒண்ணு சேர முடியாது, அதே சமயத்துல இந்த அம்மாவோட பேரனுக்கு என் பொண்ணை கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கண்ணை நீட்டி மிரட்டுறது மட்டும் இல்லாம அவன் மட்டும் உன் பேரன் கண்ணுல போட்டு அவன் உயிரோடவே போக முடியாது, நான் சுற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கண்ணை நீட்டிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அசால்ட்டா அந்த கண்ணை தள்ளி விட்டுட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. பாட்டி என்னது இது, பாட்டி சிரிக்குதே அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. எவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோ சாமுண்டேஸ்வரி, என் பேரன் தான் இந்த வீட்டுக்கு மருமகனா வருவான், அதை நடத்தி நான் காட்டுவேன், உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஐயோ பாட்டி ஏதாச்சும் ஒரு குட்டையை கிளப்பி விட்டுரும் போல இருக்கே அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காரு கார்த்திக். பாட்டி சொன்னதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க ரேவதி. இதெல்லாம் கேட்டோன்னே சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கர கோபம் வந்துருது. என்கிட்டயே நீ சவால் விடுறியா, நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கன்னு நீட்டி ஷூட் பண்ண போறாங்க பாட்டியை. மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம் நான் சொன்னா கேளுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. வேண்டாம் இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்குள்ள ரேவதி வந்துடுறாங்க. அம்மா இதெல்லாம் செய்யாதீங்கம்மா, பேசாம இருங்கம்மா, ஏய் கையை விடுறியா அப்படின்னு சொல்லி கன்னு நீட்டிட்டே இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. ஆனா கார்த்திக் வந்து ஒரு சூப்பரான வேலை செய்யறாரு. பாட்டி கிட்ட கையெடுத்து கும்பிட்டு தயவு செய்து நீங்க இங்க இருந்து போயிருங்க, இதுக்கு மேல நீங்க இங்க இருந்தீங்கன்னா பிரச்சனை தான் பெருசாகும் அப்படின்னு சொல்றாங்க. கூட இருந்தவங்க எல்லாருமே சரி வாங்கம்மா போலாம், இன்னி இங்க இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. கார்த்திக்கோ செம்ம டென்ஷன்ல இருக்காரு. என்னடா இது, நம்ம ஒரு பிளான் போட்டா பாட்டி ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காங்களே அப்படின்னு செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இதோட இந்த ஸ்பாய்லர் எபிசோடு ப்ரமோ ப்ரிடிக்ஷன் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். ஸோ ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க.